Hi everyone, welcome to K K Brothers Aari Fashion. நான் ஆன்லைனில் ஆரி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இந்த நியூ இயருக்கு ஸ்பெஷல் ஆஃபராக ஜனவரிலேருந்து மார்ச்சுக்குள்ளே யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஃபுல் கோர்ஸுமே பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வர ஃபுல் கோர்ஸுமே வந்துட்டு ஃப்ரீ. அட்மிஷன் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸுமே கிடையாது. ஸோ முழுக்க முழுக்க ஃபுல் கோர்ஸுமே உங்களுக்கு ஃப்ரீயாக தான் நான் சொல்லி தந்துட்டுருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க யாருக்காவது விருப்பம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற ஒர்க் பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க். மிரர் ஒர்க்கில் வந்துட்டு நிறைய டைப் இருக்குது. ரவுண்ட் மிரர்லேயே த்ரீ டைப்ஸில் போடலாம். டைமண்ட் ஷேப் அண்ட் ஸ்கொயர்லையுமே நீங்கள் இந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டிச் நேம் பார்த்தீங்கன்னா அப்ளிக் ஒர்க். இது வந்து ஒரு ரோஸ் பிக்சரில் போட்டிருக்காங்க பாருங்கள். இது நீங்கள் நெக் கிளாத்லேயுமே பண்ணலாம், உங்கள் சாரீக்கு மேட்சான கலரில் கூட பண்ணலாம். பாருங்கள், இதில் அழகாக டியூப் பீடு குந்தன் ஸ்டோன்ஸ்லாம் யூஸ் பண்ணி அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸ். ஹேங்கிங்ஸில் பாருங்கள் நிறையா டைப் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் க்ரியேட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்துட்டு உங்கள் ஸ்லீவ் யூஸ் பண்ணலாம், போட் நெக்கில் யூஸ் பண்ணலாம், இல்லை பல்லக்கு மாதிரி ப்ளவுஸ் டிசைன்லாம் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் கூட அழகாக பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா three D work. Three D work எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மொத்தம் மூணு லேயரில் இருக்குது. அடியில் ஒரு லேயர் இருக்குது, இங்கே பாருங்கள். அடியில் ஒரு லேயர், அதுக்கு மேலே ரெண்டாவது லேயர், இது வந்துட்டு மூணாவது. ரொம்பவே அழகாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. நடுவில் வந்துட்டு கட் பீட் கொடுத்து பண்ணியிருக்காங்க. லீஃப் பாருங்கள், ரெண்டு கலரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் லைன் வந்துட்டு கொஞ்சம் டார்க்காகவும் ஃபில்லிங்ஸ் வந்துட்டு கொஞ்சம் லைட் க்ரீன்லேயும் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா சில்க் த்ரெட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது சில்க் த்ரெட் வச்சு shaded flower filling type two use பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல எல்லோ கலர்லேயும் இங்கே ஷேட் கொடுக்கறதுக்காக ப்ரௌன் கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நேச்சுரலாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் ப்ளவுஸில் நீங்கள் பேக் சைடில் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஸ்லீவில் அழகாக ஒர்க் பண்ணலாம். இந்த மாதிரி கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் ப்ளவுஸை நீங்களே கூட க்ரியேட் பண்ணலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். Three D work, five D ஒர்க்லாம் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணலாம். இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணி கொடுக்கும்போது டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். Next five D work. Five D work பாருங்கள், ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மொத்தம் த்ரீ லேயராக கொடுத்துருக்காங்க. அடியில் ஒரு லேயர், அதுக்கு மேலே ஒரு லேயர், இங்கே பாருங்கள் இந்த இடத்துல ஒரு லேயர், இங்கே பாருங்கள் இது ஒரு லேயர். ஆக்சுவலி இது வந்து ஃபைலில் இருந்துச்சு, அதனால தான் லைட்டாக இப்படி அமுங்கின மாதிரி இருக்குது. உங்கள் உங்ககிட்ட காட்டும்போது கொஞ்சம் தெளிவாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் ஃபைல்லேருந்து அதை எடுத்துட்டேன். இதுக்கு மேலே ஒரு கவர் போட்டுருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பேக்கில் ஒர்க் பண்ணலாம், ஸ்லீவில் ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் டிசைனை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம் அழகாக. செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்துட்டு கட் பீட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஜர்தோசி ஒரு லைனு, அப்புறம் வந்துட்டு ஸ்டோன் செயின் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சுகர் ஒரு line sugar bead, then kundan stone கொடுத்துருக்காங்க ப்ளூ கலரில் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஃபைனலாக பாருங்கள், மிரர் ஒர்க் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஸ்கொயர் மிரரு, டைமண்ட் மிரர், இது ரெண்டு ரவுண்டு. இது வந்துட்டு தேர்ட் டைப் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு second type mirror work, second type, இது third type. Third type use பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வாட்டர் ஃபில்லிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. சக்கரி வச்சு ஜர்கான் ஸ்டோன் யூஸ் பண்ணி இந்த ஒர்க்கு. இது வந்துட்டு ஃப்ளவர் சக்கரி. இது வந்து வீட் பீடு வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்கங்கே கொஞ்சம் குந்தன் ஸ்டோன்ஸ் எல்லாமே வச்சு சூப்பராக இருக்குது ஒர்க்கு. இந்த மாதிரி உங்களுக்கு aari work கற்றுக்கணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்துட்டு ஃப்ரேம் பண்ணி கூட நம்ம பூஜை ரூமில் மாட்டலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ உங்களுக்கு விருப்பம்னாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு சொல்லி சர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.